போய் சாணக்கியா வந்து மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் சொல்ல சொல்லுங்க, ரெண்டு பேரும் உளுந்து உளுந்து சிரிப்பாங்க, எடப்பாடிக்கு 42% அப்படின்னு.
இந்த கணிப்புங்கிறத ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா,
அது எதுக்கு அவரோட கருத்து சொல்றாருன்னா, நம்ம ரொம்ப ஓவரா தான் கூவிட்டோமோ அப்படின்னு அவருக்கே கொஞ்சம் கூச்சமா இருந்திருக்கும்.
எடப்பாடியே வந்து கூப்பிட்டு திட்டாருன்னா என்ன பண்றது?
ஆமா,
41% எடப்பாடிக்குன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி 34%.
41% எடப்பாடிக்குன்னு சொன்னா அவர் சம்பந்தியே நம்ப மாட்டார். அதிமுக எப்படி ஜெயிக்கும்னு சொல்லுங்க, திமுக எப்படி தோக்கும்னு சொல்லுங்க. டேய், ரெண்டுல யாரு ஜெயிப்பான்னு சொல்றான்னு கேட்டா அது ஒரு நியாயம். திமுக ஏன் தோத்துருன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேள்வி கேட்டா, நான் அது எத்தனை காரணத்துலலாம் அது தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது நான் தேடி சொல்லி தானே ஆகணும். அப்படித்தானே மக்கள். அதாவது நீங்க மீடியால வந்து பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கறேன்னு சொல்லிட்டு இவனுங்க ஒப்பீனியன் கேட்கல. ரெண்டு ஆகாத பங்காளிங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தா என்ன எப்படி உட்காந்துருப்பாங்க? இவன் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருப்பான், அவன் அந்த பக்கம், அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு கேட்டா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி மேலேயே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவன் வந்து இதை கொடுத்துட்டு இருக்க 1000 ரூபாயும் கெடுத்து விட்டான்னா என்ன பண்றது? இந்த காலேஜ் படிக்க போனா 1000 ரூபாய் தரேன்னு சொன்னானா அதையும் கெடுத்து விட்டானா என்ன பண்றது? இவராவது பொம்பளை பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் கட்டி கொடுக்குறாரு, அந்த ஹாஸ்டல் வேலையெல்லாம் பாதியிலே நிப்பாட்டிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஒரு விஷயம் நல்லதா போயிட்டு இருக்கு, அப்படி போயிட்டு இருக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப அவங்களுக்கு பயமே என்னவா இருக்கும்னா, பாஜக ஆட்சிக்கு வராது, அதிமுக தான். அதிமுக ஆட்சிக்கு வந்தால், ஸ்டாலின் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் அவர் என்ன செய்ய போறார் அப்படின்னு கேட்டா அவர்கிட்ட இப்பவே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் கருத்து கணிப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆனா இப்பவே கருத்து கணிப்புகள்லாம் வராங்க. கொஞ்சம் முன்னாடி இந்தியா டுடே எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல வந்து சாணக்கியாவுல இருந்து ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. குமுதம் ரிப்போர்ட்டர்ல இருந்து ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய பார்வை என்ன?
சாணக்கியா வந்து பொய் சொல்றதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் முழுக்க நனைந்த பிறகு முக்காடு எதற்கு அப்படின்ற
என்னங்க அப்படி சொல்றீங்க? அவங்க ஒரு ஆய்வு நடத்துறாங்க, அவங்களுக்கு சில புள்ளி விவரங்கள் வருது, தொகுத்து அதை வச்சுட்டு சொல்றாங்க.
சொல்ல, விஜய்க்கு வந்து 22% ஆதரவு இருக்கு. இது சொன்னா விஜயே நம்ப மாட்டாரு.
அவங்களே 15% தான், 10 to 15 தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அவருக்கு போய் 22%ன்றாங்க. நம்ம சீமானுக்கு வந்து 7% சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, ஏற்கனவே 8 வாங்கியிருக்கிறாரு. இப்போ 1% டேமேஜ் ஆகுது, அது விஜய்க்கு போயிடும்.
ஆயிருக்கிற டேமேஜ் கொஞ்சம் நெஞ்ச டேமேஜ் ஆயிருக்கு. அதாவதுங்க, ஒரு புது நபர் அரசியலுக்குள்ள வரும்போது பரவலாக பல தரப்பிலிருந்தும் அவருக்கு ஓட்டு வரும்.
பல்வேறு காரணங்களால.
காரணங்கள் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காருல்ல, இப்போ திமுகவில் ஒருத்தர் வந்து தீவிரமான vijay ரசிகராக இருப்பார். அவரு சரி நம்மால் தான் வந்துட்டார்ல, இவ்வளோ காலம் நம்ம திமுகவுக்கு தானே ஓட்டு போட்டோம், இந்த வாட்டி நம்ம vijayக்கு போடுவோமே அப்படின்னா அவர் போடுவாரான்னா போட வாய்ப்பு இருக்கு. இது திமுகவுக்கு மட்டும் இல்லை, ஈக்குவலாக ஏடிஎம்கே, என்டிகே, பாமக, பாஜகன்னு எல்லா கட்சிக்குமே இது பொருந்தும். வேறு வேறு கட்சியில இருப்பாங்க, இவங்க வந்திருக்காரு நம்ம போடுவோமே அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ ஓட்டர்னு தனியாலாம் vijayக்கு எங்க இருந்தோ செஞ்செல்லாம் கொண்டு வர முடியாது. இருக்கிற வாக்காளர்கள் தானே ஓட்டு போடணும். அதுல வந்து ஒரு 10% 8, 10 வாங்கிட்டாலே vijay வந்து பாசுங்க. 10% வாங்கிட்டா vijay வந்து பாசமா இருக்குன்னு அர்த்தம். அந்த 10% வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைன்றது தான் பிரச்சனையே. ஏன்னா இப்போ விஜயகாந்த்லாம் வந்து வாங்கினாரு அப்படின்னு சொன்னா அவர் அது களப்பணின்றது ஒன்று இருக்கு. சீமான்லாம் வாங்கினாருன்னா கூட சீமானோட உழைப்புன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. அது பேசுறது சில பல நேரங்கள்ல பைத்தியக்காரத்தனமா இருந்தா கூட அதை மூச்சை பிடிச்சி தொடர்ந்து பேசிட்டே இருக்காருல்ல.
ஓடிக்கிட்டே இருக்காரு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கா போறாரு.
ஒரு ஊருக்கும் போறாரு, எங்கேயாவது ஒரு கூட்டத்தை போட்டு நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தான் அப்படின்னாது ஏதாவது ஒண்ணு பேசிட்டு தானே இருக்கிறாரு. ஆனா vijay கிட்ட அந்த உழைப்பு கூட இல்லை. அப்படின்றப்போ ரெண்டு வருஷம் தானே ஆச்சு.
கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு.
அப்படி மொதல் வருஷம் கேட்டா ஒரு இப்பதாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க, ஆண்டு ஒரு வருஷம் தானேங்க ஆச்சு, நாங்க இப்ப 2 வருஷம் தானேங்க ஆச்சு இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க போல இருக்கு ஆயுசுக்கும். அந்த களத்தில் மக்களை சந்திப்பது இன்னும் சொல்ல போனா vijayக்கு வந்து அந்த நடிகர்ன்ற கிரேஸ் வந்து மக்கள் மத்தியில மறையவே இல்லை. அந்த நடிகர்ன்ற கிரேஸ் இருக்கிற வரை ஓட்டு உழாது. ஏன்னா அன்னைக்கு அங்க யாரோ ஒரு பூக்காரமா சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பைட், இந்த குமுதத்தோட பைட்ல தான் பாக்குறேன். vijay அவர் வந்து என்னங்க செய்வாரு, அவருக்கு என்ன தெரியும், எவ்வளவு வருஷம் எவ்வளவு காலமா அரசியல்ல இருக்காங்க, அவங்களுக்கே ஒன்றும் செய்ய முடியல, இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து நாளைக்கு என்னத்தை செஞ்சிருவாரு.
டான்ஸ் ஆட தெரியும்.
உண்மையா அதுதான், என்ன செய்யணும்னே அவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
இல்ல என்னன்னா மக்கள் அவர் நல்ல டான்ஸ் ஆடுவாரு, காமெடி பண்ணுவாரு, பாட்டு பாடுவாருன்னு சொல்றாங்க.
ஆமா, இது வந்து ஜாக்கெட் இல்ல பிரா அப்படின்னு பேரு, இது ஸ்கர்ட் இல்ல ஜட்டின்னு பேரு, அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். ஸோ மக்களை பொறுத்தவரை முட்டாள்னு நினைக்கக்கூடிய யாருமே வந்து வாழ்க்கையில ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. மக்கள் நம்மை விட மிகப்பெரிய புத்திசாலி. நீங்க பப்ளிக்ல போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், சரி இப்படி சொன்னா வந்து இவன் திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறான்னு நம்மள சொல்லிடுவாங்களோ. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அப்படி ஒரு இதை பரப்பி வச்சிருக்காங்க 70 வருஷமா. திமுகவுக்கு ஆதரவுன்னு சொன்னாலே நீ வந்து நீ எதுக்கு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள ஓட்டு போடுறதுன்னா அங்க போய் போட்டுருவான். ஆனா கேட்கும்போது ஆமாங்க இன்னும் கொஞ்சம் நிறைய செய்யலாங்க. ஆனா ஒருத்தன் சொன்னான், ஸ்டாலின் நல்லா தாங்க செய்யறாரு, கீழே இருக்கவங்கலாம் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க, ஏதோ ஒரு குறை சொல்லணும். ஒரு பப்ளிக் ஒப்பீனியன்னு கேட்டாலே ஏதாவது ஒண்ணு குறை சொல்லணுன்றதுக்காகவே தேடி பிடிச்சி சொல்ற மாதிரி தான் தெரியுது. இந்த அதாவது இவங்க கேட்குற கேள்வியே எப்படி இருக்கு தெரியுங்களா? குமுதத்துல போய் அந்த பப்ளிக் பைட் கேட்குறானே, அதிமுக எப்படி ஜெயிக்கும்னு சொல்லுங்க திமுக எப்படி தோக்கும்னு சொல்லுங்க. டேய், ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு சொல்றான்னு கேட்டா அது ஒரு நியாயம். திமுக ஏன் தோத்துருன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேள்வி கேட்டா, நான் அது எந்த காரணத்துலலாம் அது தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது நான் தேடி சொல்லி தானே ஆகணும். அப்படித்தானே மக்கள். அதாவது நீங்க மீடியால வந்து பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கறேன்னு சொல்லிட்டு இவங்க ஒப்பீனியன் கேட்கல,
ஒப்பீனியன் உருவாக்குறாங்க.
ஒப்பீனியனை உருவாக்க ட்ரை பண்றாங்க. இல்ல இவங்களோட ஒப்பீனியனை பப்ளிக்கோட ஒப்பீனியனா சொல்ல வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.
சரி, இப்போ சாணக்கியாவில் வந்து அவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி 41% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கே dmk 34% தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இதை போய் சாணக்கியா வந்து மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் சொல்ல சொல்லுங்க, ரெண்டு பேரும் உளுந்து உளுந்து சிரிப்பாங்க, எடப்பாடிக்கு 42% அப்படின்னு.
இந்த கணிப்புங்கிறத ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா,
அது எதுக்கு அவரோட கருத்து சொல்றாருன்னா, நம்ம ரொம்ப ஓவரா தான் கூவிட்டோமோ அப்படின்னு அவருக்கே கொஞ்சம் கூச்சமா இருந்திருக்கும்.
எடப்பாடியே வந்து கூப்பிட்டு திட்டாருன்னா என்ன பண்றது?
ஆமா,
41% எடப்பாடிக்குன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி 34%,
41% எடப்பாடிக்குன்னு சொன்னா அவர் சம்பந்தியே நம்ப மாட்டார்.
ஆமா 34% டிஎம்கேக்குன்னு சொல்றாரு. அப்புறம் டிவிகேல இருந்து 22%ங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் தோணுது.
ம்
அதுல இருந்து கொஞ்சம் இங்க எடுத்து போட்டுட்டு dmk ஒரு 40%, ஏடிஎம்கே ஒரு 41%, நெக் டு நெக் ஃபைட்டு அப்படி வரும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு இருக்குது இன்னைக்கு தேர்தல் நடந்தால்.
ம் ம் அதாவது இன்னைக்கு இப்ப இருக்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர் அணியில இருக்கிறவங்களுக்குள்ள பயமே என்னன்னா, ஆன்டி இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு, ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்ல இருக்கு. அது நம்ம இல்லை நம்ம மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது அரசு பணியாளர்கள்ல ஒரு செக்மெண்ட் வந்து எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு நினைச்சோம். உதாரணமாக போக்குவரத்து தொழிலாளர்கள், அப்புறம் அரசு ஊழியர்கள் வந்து பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவாரா அப்படின்னு ஒன்று ரெண்டு நிறுத்தி வச்ச விஷயங்களை இவர் சரி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு.
அதெல்லாமே ஏடிஎம்கே காலத்துல நிறுத்தி வச்ச தொகை
எனக்கே ஒரு ஆன்டி dmk தாட் இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்ன தெரியுமா, 11த்துக்கு இப்போ பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எடப்பாடி தான் கொண்டு வந்தார். அதை நீக்குவாங்கன்னு நினைச்சேன், அதை நீக்கலை.
இல்ல. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, தனியார் பள்ளிகள்ல வந்து இப்ப +1 பாடத்தை நடத்தாம +2 பாடத்தை வந்து நடத்துறாங்க, அதனால 11th சப்ஜெக்டே மொத்தமா அவங்க இல்லாம பண்ணிடுறாங்கிறதுனால.
உண்மைதாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அப்படி நடத்துவதன் மூலமாக யாருக்கு நஷ்டம் அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து 11th உள்ள பாடம் தான் 12th படிக்க வேண்டிய பாடத்தோட அடிப்படை. நீங்கள் மேக்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா 10th வரை படிக்கிற மேக்ஸ் வேற, 11த்துக்கு அப்புறம் படிக்கிற மேக்ஸ் வேற. நீங்கள் 12th படிக்க வேண்டிய மேக்ஸுக்கு 11th படித்தாதான் அந்த மேக்ஸ் வந்து 12th புரியும், இல்லைன்னா 12th maths சுத்தமாக புரியாது. சரியா? ஆனால் இந்த தனியார் பள்ளிகள், தனியார் கோச்சிங் சென்டர்னு இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, 8ஆம் கிளாஸ்ல இருந்து நீட்டுக்கு பயிற்சி கொடுக்குறேன், ஐஐடி என்ட்ரன்ஸுக்கு பயிற்சி கொடுக்குறேன்றான். அந்த ஐஐடி என்ட்ரன்ஸ்ல கேட்கக்கூடிய மேக்ஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு ஒண்ணுமே புரியாது. அவனுக்கு என்ன புரியும்? 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு 35 5ஆல டிவைட் பண்ணா 7 எப்படி வருதுன்னு கணக்கு போடுறதே அவனுக்கு பெரிய வேலை. அவன்கிட்ட போய் டிஒய் பை டிஎக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா அவனுக்கு என்ன புரியும்? அது வந்து ஏமாத்து வேலைன்றத பெற்றோர்கள் தான் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இது தேவையில்லாத பேர்டனை கொடுக்குதுன்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கும் இது ஒரு தேவையில்லாத பேர்டனை கொடுக்குது. 11ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கிறது, அதாவது நீக்கலை அப்படின்னு எனக்கும் ஒரு வருத்தம் உண்டு. ஸோ நம்ம அதுக்குள்ள போனால் ரொம்ப போயிடுவோம், அது வேண்டாம் விட்டுருவோம். ஆனா இந்த ஆன்டி இன்கம்பன்சின்றது வந்து ரொம்ப மினிமல் அது, சரியா? மேக்சிமம் இருக்கிறதுன்றது வந்து ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் ஒன்று நடக்குது, ஒரு அமைதியான ஒரு புரட்சின்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த மனமாற்றம், அதாவது பல காலமாக பெண்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவது கிடையாது,
போட்டு போடுவாங்க, குறைவா இருக்கும்.
ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ்ல தான் போடுவாங்க.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தான் நிறைய போடுவாங்க.
ஆமா, அதாவது அதுலயும் போடுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கணவனுக்கு ரொம்ப பதிபக்தியா இருக்கக்கூடிய மனைவிகளாக சில பேர் இருப்பாங்க. அந்த வீட்டுல கணவர் வந்து திமுகவா இருப்பாரு, அவர் போய் கம்பல்லாம் பண்ண மாட்டாரு திமுக ஓட்டு போடுன்னு. சரி, இந்த ஒரு விஷயத்துலயாவது நம்ம புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு கொண்டு வந்து திமுக ஓட்டு போடுவாங்களே தவிர, முழு மனதோடு பெரும்பாலான பெண்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டது கிடையாது. ஆனா இந்த முறை அந்த மனமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது பல இடங்கள்ல பார்க்க முடியுது.
ஏடிஎம்கே ஓட்டு கூட dmk டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு
அது நம்ம இடைத்தேர்தலில் பார்த்தோமே, கிட்டத்தட்ட 67% மேல, அதாவது 70-ஏ கிராஸ் பண்ணி போனாங்கல்ல.
24%.
ஸோ இந்த மனமாற்றம் ஏன் வருது அப்படின்னு சொன்னா, நேரடியாக பலன் பெறுகிறார்கள். அந்த பலனை அனுபவிப்பவர்கள் அதை உதாசீனப்படுத்த மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு நீயா நானாலேயே இதில் ஒரு பையன் வந்து சொல்றான், நான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிக்கு அப்ளை பண்ணலான்னு சொன்னப்போ அதெல்லாம் நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு, நம்மெல்லாம் பிராமின்ஸு, கலைஞர் நமக்கு கொடுத்துருக்க மாட்டாரு அப்படின்னு எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் சொன்னாங்க. அப்ளை பண்ணால் எனக்கு வந்துருச்சு. அந்த முதல் தலைமுறை பட்டதாரி சலுகையில தான் நான் படிச்சு முடித்தேன். நான் கலைஞருக்கு நன்றியோடு தான் இருக்கேன். ஆனால் எங்கள் குடும்பத்தில் யாரும் நன்றியோடு இல்லை, யாருமே ஓட்டு போடுறது இல்லை அப்படின்னு அந்த பையன் வந்து சொன்னார். இந்த பலனை நேரடியாக பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதோட மகிழ்ச்சி வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதுங்களா? என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு. அது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்றேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாங்க, ரெண்டு சின்ன குழந்தைங்களோட. அவங்க ஹஸ்பண்ட்லாம் வேலை பார்க்குறாரு, அவர் பேங்க்ல எங்கேயோ இருக்காரு. அவங்க மேக்ஸ் படிச்சிருக்கிறாங்க. இந்த பையன் வந்து 11th போகும்போது போய் எனக்கு மேக்ஸ் சொல்லித்தாங்கன்னு டவுட்லாம் கேட்டிருக்கிறான். அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்களே டியூஷன் எடுங்கம்மா, நான் மந்த்லி ஒரு 1000 ரூபா கொடுத்துறேன் அப்படின்னு இருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வேணாண்ணே, நான் சும்மா பக்கத்து வீட்டில் தானே, எப்போ வேணா வந்து கேட்டு போடுறேன். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக வாங்கிக்கிங்க நீங்கள் அப்படின்னு கம்பல் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் +2க்கு டியூஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்ச உடனே அந்த பொண்ணே வந்து சொல்லிட்டாங்க, இது +2 இல்லைங்க, 1500 கொடுங்க அப்படின்னாங்க. அதாவது 1000 ரூபாயை வச்சுட்டு என்னையா பண்ணுவ நீ அப்படின்னு கேட்குறாங்கல்ல ஒரு கும்பல்.
அவனுக்கு 1000 ரூபானா என்னன்னு தெரியாது. அதுதான் விஷயமே. அதாவது இந்த நான் சொல்ற இந்த மேக்ஸ் டீச்சர் வந்து வறுமையான குடும்பம்லாம் கிடையாது.
இதெல்லாம் அவங்க கையில வர்ற காசு, அது அவங்க காசு.
அவங்க வீட்டில் 54 இன்ச்சு டிவி இருக்கு, 1க்கு 2 பைக் இருக்கு. புருஷன் வந்து தான் பைக்ல போகணும்லாம் அவசியம் கிடையாது. இவங்களுக்கு தனியாக ஒரு வண்டி இருக்கு, அவருக்கு தனியாக ஒரு வண்டி இருக்கு. எங்க வேணா அவங்க தனியாக போக முடியும். இதுக்கு முன்னாடி சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க தான் குழந்தைங்களை பார்த்துக்கணுன்றக்காக வீட்டில் இருக்காங்க. அந்த பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா மறுபடியும் அவங்க ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த பணம் வந்து தன்னுடைய தனக்குன்னு வரக்கூடிய பணம்ன்றப்ப அதோட அருமை அவங்களுக்கு தெரியும். அது தெரியாத நாய்ங்க தான் கிண்டல் பண்ணிட்டு தெரியுது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன் தோழர், நீங்கள் வந்து ஒரு ஸ்கூட்டி தான் வச்சிருக்கீங்க. நான் உங்க ஸ்கூட்டியை கிண்டல் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களை பொறுத்தவரை அது டூ வீலர் தானே, உங்களை பொறுத்தவரை அது டூ வீலர் தானே. அதை நான் கிண்டல் பண்ண, நான் பத்தியா நான் 250 cc வச்சிருக்கேன், நீ இது என்ன அது இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணா எப்படி இருக்கும்? இந்த அரசியல்வாதிகள் பூரா அது புரியாம பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சியிலேருந்து. இந்த 1000 ரூபாய்லாம் இதெல்லாம் ஒரு மேட்ரா, பஸ்ஸில் ஃப்ரீனா அது ஒரு மேட்ரா, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்னு அதை பயன்படுத்துறாங்கல்ல. அவங்களுக்கு எப்படி நான் ஸ்கூட்டியை பத்தி உங்களை பார்த்து கிண்டல் பண்ணா கோவம் வருமோ அதே கோவம் அவங்களுக்கு வரும். நம்மளை வேணும்னே அசிங்கப்படுத்துறான் பாரு இவன், அவர் கொடுக்குற நல்ல மனுஷன் கொடுத்துட்டு இருக்கிறான், அதையும் இவனுக்கு கெடுத்து விட்டுருவாங்க போல இருக்கு.
இப்ப இந்த ரெண்டு கருத்து கணிப்புங்கிறதுல ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. குமுதத்துல வந்து 55% சொல்லியிருக்கிறாங்க. ஆனா போன தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல பல முனை நடந்தது. 4 முனையில நின்னாங்க. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி கூட கிடையாது, தேமுதிக மட்டும் தான் கூட இருந்தாங்க. இது பிஜேபி கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து நிறைய கட்சிகள் இருந்தாங்க. இந்த பக்கம் திமுக கூட்டணி, seeman தனியா நின்னார். 47% ஓட்டு திமுகவுக்கு வந்திருந்தது. இப்ப இந்த முறை வந்து இப்ப இவங்க குமுதம் சொல்றாங்க 55% ஆதரவு இருக்குது என்பது போல சொல்றாங்க. அப்படி 47ல இருந்து 55 போய்
ஆமா, மாற்றங்கள் நடக்க போய் தானே அந்த ஜம்ப் வந்திருக்குன்னு. அது மட்டும் இல்லைங்க, ஜம்புக்கு முக்கிய காரணம் இன்னொரு காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணியோட சைட்ல வந்து கூட்டணி வந்து கலையாம இருக்குது. யாருமே வெளியே போற ஐடியாலேயே இல்லை. கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாரும் கூடுதலோ குறைச்சலோ பேசிக்கலாம். 10 சீட்டு கேட்குறோம், 5 தான் தரேன்றாங்களா, ஒரு 8 தந்தா கூட பரவாயில்லன்னு நம்ம செட்டில் ஆகிக்கலாம். 30 கேட்குறோம், 15 தான் தரேன்றாங்களா, 20ன்ற இடத்துல கூட நம்ம செட்டில் ஆகிக்கலாம். அப்படின்ற அளவுக்கு கூட்டணியில கொள்கை அடிப்படையிலும் சரி, கூட்டணி தர்மத்துக்காக அனுசரிச்சு போறதுலயும் சரி, இந்தியா கூட்டணியில தெளிவா இருக்கிறாங்க. எதிரணியில என்டிஏல பாத்தீங்கன்னா எவனுமே உள்ள வர்றதுக்கே பயப்படுறான். ஒவ்வொருத்தரையும் மிரட்டி மிரட்டி தான் இவங்க கூப்பிட்டு வச்சிருக்காங்க. எடப்பாடி வந்து வரேன்னு சொன்னாரா அவரு? நான் செத்தாலும் வரமாட்டேன் அப்படின்னாரு. 29க்கே வரமாட்டேன்ட்டாரு. அவரெல்லாம் மிரட்டி தான் கூப்பிட்டு வந்து வச்சிருக்காங்க.
இன்னும் கீழ் மட்டத்துல ஜெல்லாகல ரெண்டு கட்சியும், சந்தோஷமே இல்லை, ஏதோ இலவு வீட்டுல உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க அப்படின்றாங்க.
ஆமா, ரெண்டு ஆகாத பங்காளிங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தாருன்னா எப்படி உட்கார்ந்துருப்பாங்க?
இவன் அந்த பக்கம் திரும்பி உட்காந்து அவன் அந்த பக்கம் அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு கேட்டா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி மேலேயே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, இப்போ நீ அப்படி சொல்றீங்க. இப்போ ஏடிஎம்கேக்கு வந்து பிஜேபினால பெரிய பலன் இல்லை அப்படின்னாலும் கூட ஏதோ ஆனா அவங்க ஓட்டு கண்டிப்பா வந்துடும். 10,000மோ 15,000மோ 20,000மோ அவங்க ஓட்டு கண்டிப்பா வந்துட போகுது. இவங்களுக்கு வெளியே போறதுங்கிறது வந்து சிறுபான்மையினர் ஓட்டு தான் வெளியே போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க நம்பிக்கையிலேருந்து தான் இருக்கிறாங்க. அதனால சிறுபான்மையினர் இப்பவும் போட போறது இல்லை, தனியாக இருந்தாலும் போட போறது இல்லை. அதனால பிஜேபி கூட சேர்ந்துட்டேன்னா அது லாபம் தான். இன்னொன்று, பிஜேபி கூட பாமக இருக்குது, இது தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்குது, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, அப்படி ஒரு கட்சி இருக்குது.
தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குதா
அதெல்லாம் சேர்ந்துங்க ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 20, இது ஒரு 18, 38% இருக்குது. அவங்க 46 இருக்கிறாங்க, 38. நம்ம வந்து அவங்களுடைய ஒரு நம்பகத்தன்மையை வந்து டேமேஜ் பண்ணிட்டோம். இப்போ இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. யாரோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம தூக்கிட்டு வந்துடலாம். இது இல்லாம சீமானையோ விஜயோ உள்ள கொண்டு வந்துட்டா கிட்டத்தட்ட நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னு இவங்களா சொல்லிக்க வேண்டியதுதாங்க. மக்களை பொறுத்தவரை ஒரு சாரார் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைடிங் ஃபேக்டராகவே இருப்பாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவங்க தான் ஸ்விங் ஆவாங்க. இந்த வாட்டி ஏடிஎம்கேக்கு போடுறதா அப்படின்னு மொத்தமாக எந்த பக்கம் தூக்கி போடுறது, இல்லைன்னா இந்த பக்கம் தூக்கி டிஎம்கேல போடுவோம் மொத்தமானு சொல்லிட்டு போடுவாங்க. அது ஒரு 20-25% அது அந்த மாதிரி ஒரு எந்த கட்சியும் சாராமல் இருப்பாங்க. ஆனால் அதுல பெரும்பான்மையானவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு பெரிய கொள்கை அடிப்படை அதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, பேசாம அங்கேயே போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி போடக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 20-25% இருப்பாங்க. இப்போ நாம கேட்க வேண்டியது கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் அவர் என்ன செய்ய போறார் அப்படின்னு கேட்டா அவர்கிட்ட இப்பவே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு.
என்ன செஞ்சோங்கிற லிஸ்ட் இருக்குது, செய்ய போறோங்கிற லிஸ்ட்டும் கொடுப்பாங்க.
எதெல்லாம் கண்டினியூ ஆகும் அப்படின்றதும் புதுசா என்ன செய்வாங்கன்றதும். இப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்தா அவங்க என்ன செய்வாங்கன்னு மக்கள் மனசுல இருக்கும். அவங்க வேணா நாங்க ஒரு லிஸ்ட்டை போட்டு வரேன்னு சொல்லி சொல்லலாம். மக்கள் மனசுல என்ன தோணும்? அவன் வந்து இதை கொடுத்துட்டு இருக்க 1000 ரூபாயும் கெடுத்து விட்டான்னா என்ன பண்றது? இந்த காலேஜ் படிக்க போனா 1000 ரூபாய் தரேன்னு சொன்னானா அதையும் கெடுத்து விட்டானா என்ன பண்றது? இவராவது பொம்பளை பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் கட்டி கொடுக்குறாரு, அந்த ஹாஸ்டல் வேலையெல்லாம் பாதியிலே நிப்பாட்டிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஒரு விஷயம் நல்லதா போயிட்டு இருக்கு, அப்படி போயிட்டு இருக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப அவங்களுக்கு பயமே என்னவா இருக்கும்னா, பாஜக ஆட்சிக்கு வராது, அதிமுக தான். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டத்தை பூரா நிப்பாட்டிட்டான்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி உள் மனசுல இருக்கும். அந்த கேள்வி இருக்கும் வரை திமுக கூட்டணிக்கு பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா இப்போ ஸ்டாலின் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இந்த நலத்திட்டத்தெல்லாம் நிப்பாட்டிடுவாரு அப்படின்ற பேச்சு இருக்கா? அப்படி ஒரு பேச்சு வராது. ஆனா எடப்பாடி வந்தா நிப்பாட்டிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே எடப்பாடியார் காலத்துல தான் பிள்ளைங்களுக்கு கொடுத்த லேப்டாப்பை நிப்பாட்டினாங்க ஸ்கூல்ல. அதே போலவே அந்த தாலிக்கு தங்கம்ன்ற திட்டத்தையும் அவங்க தான் நிப்பாட்டினாங்க. எடப்பாடியார் ஆட்சியில பல திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்ப அதே பழக்கத்துக்கு இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோடனே ஏதாவது 2-3 திட்டங்களை நிறுத்தி வச்சிட்டானா என்ன பண்றது அப்படின்ற கேள்வி மக்கள் மனசுல இருக்கும். புரியுதுங்களா? இவங்க வந்து வேணா 1000 கதை சொல்லலாம், இந்த நம்பரை கொண்டு வந்து அந்த நம்பர்ல சேர்த்து, அந்த நம்பரை கொண்டு வந்து இந்த நம்பர்ல சேர்த்து அப்படின்னு. இப்படிலாம் சேர்க்கணும். சேர்த்தாலும் மக்களோட மனநிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஓட்டு போடுறதுக்கு யாருக்கு போடுறது அப்படின்னு. அவன் போடும்போது அவன் இதெல்லாம் யோசிப்பான்ல. நீங்க இப்ப கொஞ்சம் பேச்சா பேசுனீங்க, 1000 ரூபா பிச்சை காசு அப்படின்லாம் பேசுனீங்க. நான் வச்சிருக்கிற காசு உனக்கு பிச்சை காசுன்னு தோணுதான்னு கோவம் இருக்கும்ல அவனுக்கு. நான் வச்சிருக்கிற காசு உனக்கு பிச்சை காசா? ஆமா, நீ திரள் நிதி போட்டு ஊரு பூரா காசை ரெடி பண்ணுவ, நான் வச்சிருக்க 1000 ரூபா உனக்கு பிச்சை காசா இருக்கு. எங்களை மாதிரி ஆளாளுக்கு 200 300 கொடுத்து தாண்டா அந்த காசை வாங்கி தாண்டா நீ இசுசு கார் வாங்கி இருக்கிறேன்னு கோவம் வருமா வராதா?
அப்படி பேசின காளியம்மாளே இப்ப கட்சியில இல்ல,
இப்ப பேசுன காளியம்மாளே இப்ப கட்சியில இல்ல.
ஏடிஎம்கேல சேர போறாங்க போல இருக்கு.
ஆமா, ஏடிஎம்கேன்றாங்க, தாவேக்கான்னு சொல்றாங்க. ஒருவேளை ஆமா கண்டிப்பா அவங்க பெருசா தான் கேட்பாங்க, பெரியது கேட்டின் பெரியது கேளு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்பாங்க, கொடுக்கணும்ல.
இல்ல அவங்க டிமாண்ட் பெருசா இருக்குதுன்றாங்க.
ஏன்னா ஏடிஎம்கே எல்லாம் வந்து காளியம்மாள் மாதிரிலாம் பல பேரை பார்த்தவங்க. நாதாகாக்கு வேணா ஒரே ஒரு காளியம்மாள், சரியா? ஏடிஎம்கேல பல காளியம்மாள் இருக்காங்க, திமுகல அதுக்கு மேல இருக்காங்க. காளியம்மாள் இப்போதைக்கு போனா எங்க போனா மதிப்பாங்க அப்படின்னா தாவேக்கால வேணா மதிப்பாங்க. அவங்களுக்கு தான் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் தேவைப்படுது.
இப்ப இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா விஜயுடைய வருகை தான். இவருடைய ஓட் பேங்குங்கிறது இளைஞர்களை சார்ந்து இருக்குது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தான் இவங்களுடைய ஆதரவாளர்கள். அதுல பள்ளி மாணவர்கள் ஓட்டு கிடையாது, கல்லூரி மாணவர்கள் அந்த லெவல்ல இருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு கட்டம் வரைக்கும் நாம் தமிழர் ஆதரவாளர் இருந்துட்டு அப்புறம் வேற பக்கம் போயிடுறாங்க, திமுக வராங்க, அதிமுக ஏதோ நடக்குது. ஆனா இதுல வந்து விஜய்க்கு வந்து கணிசமா போயிடும். நாம் தமிழர் இதுல வந்து 8%ங்கிறது வந்து அவங்களுக்கு 6%வோ 5%வோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோலாம் குறையாதுங்க. 8%ன்றது 2% மாறிடும். ஏன்னா மிச்சம் 6% வந்து விஜய்கிட்ட போயிடும். vijay ஒரு 8% வாங்கணும்னா ஒரு 6% seeman இருந்து வந்தாதான் உண்டு.
இல்லைங்க, நீங்க இப்படி சொல்றீங்க இல்லையா? ஆனா நாம் தமிழர் இருந்து வெளியே போன நிர்வாகிகள் எல்லோருமே திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் புரிதல் உள்ளவங்க, அரசியல் புரிதல் உள்ளவங்க. அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க இன்னும் சின்ன பசங்க vijay கட்சிக்கு போறாங்க. ஸோ ஷேர் வந்து ஈக்குவலா தானே போகுது.
இல்ல, ஏற்கனவே vijay கட்சியில இருந்தே திமுக வந்து சேர்ந்துட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சு இன்னும் தேர்தலே சந்திக்கல, அதுக்குள்ளேயே இல்ல இல்ல, அவங்க வந்து பிஜேபியோட டீம் மாதிரியே வேலை செய்யறாங்க, அதனால நான் எனக்கு பிடிக்கல, நான் அங்கேருந்து இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டாங்க.
பி டீம் மாதிரி வேலை செய்யறாங்க. வைஷ்ணவி
வைஷ்ணவின்னு. அதை வேற நம்ம மைனர் வேற ஒரே கிண்டலு, நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏம்மா இங்க பிளே ஸ்கூல்லாம் இல்லைப்பா, கிரவுண்ட் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதாவதுங்க, இது வந்து இந்த சின்ன கட்சிகளுக்குள்ள இது மாதிரி காமெடி கூத்துக்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 2026ஓட seeman கதை முடிஞ்சிருச்சு. 2%க்கு மேல தாங்க மாட்டார். ஏன்னா பெரும்பான்மையான ஓட்டுகள் பூராமே விஜய்க்கு வரக்கூடியது பூரா சீமான்ட்ட இருந்து தான் வரும். ஏடிஎம்கேல இருந்து போய் எல்லாரும் போய் போட மாட்டாங்க. ஏடிஎம்கேல இருந்து 0.5% ஓட்டு போட்டாலே, 0.5% ஓட்டு ஏடிஎம்கேல இருக்கிற ஆளுங்க ஏடிஎம்கேக்கு தான் போடுவேன்னு சொல்ற ஆளுங்கள ஒரு 0.5% வந்து போட்டாங்கன்னாலே மொத்த ஓட்டு எண்ணிக்கைன்னு எடுத்தீங்கன்னா விஜய்க்கு கிட்டத்தட்ட 2% வந்துடும். புரியுதுங்களா? திமுகல இருக்கிற ஒரு 0.5% போய் விஜய்க்கு போட்டாலே அது இன்னொரு 2% ஆட் ஆயிடும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இங்க எண்ணிக்கை ஜாஸ்தி. அப்போ விஜய்க்கு வந்து பெரிய அளவுல ஒரு பர்சன்டேஜ் வரணும் அப்படின்னு சொன்னா அது சீமான்ட்ட இருந்து தான் வரும். ஒரு 6% அங்கேருந்து உருவிடுவாங்க. மிச்சம் அண்ணன் 2%ஓட இருந்துருவாரு. மிச்சம் மீதி திரள் நிதி கொடுக்குறவனும் சரி இது திவாலான கம்பெனி ஸ்டாக் ரொம்ப கீழே மார்க்கெட்ல இறங்கிருச்சு அப்படின்னு அதுக்கு மேல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே இப்போ இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் பெருசா எதுவும் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வரலன்றதுனால அவங்களும் வரமாட்டாங்க. 2026ஓட அண்ணன் சீமானின் ஆட்டம் முடிஞ்சிடும். vijay வந்து
ஆனா vijay வந்து யாருடைய ஓட்டை பிரிப்பாரு? திமுகவுடைய அவர் வந்து பெரியார்னு சொல்றாரு, அம்பேத்கர்னு சொல்றாரு. அப்போ திமுகவுடைய ஓட்டை தான் அவர் பிரிப்பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க பிஜேபி ஏடிஎம்கே காரங்கெல்லாம்.
இல்ல, பெரியார் கொள்கைகளெல்லாம் vijay பேசுறாருன்றதுக்காக திமுகல இருந்து ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு பெரியார புரியாதவனா திமுக இருக்கிறான். எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு இந்த கேள்வியை. பெரியாரை பற்றிய புரிதலோடு திமுக இருக்கிறவன் vijay வந்து பெரியார பேசுறாருன்றதுக்காக அங்க போய் ஓட்டு போடுவான்னு சொன்னா அந்த திமுக காரனுக்கு இது பெரியாரை பத்தின என்ன புரிதல் இருக்குன்றதுதான் கேள்வி. புரியுதுங்களா? இந்த தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றி பேசக்கூடிய நேர்மையாக உள் மனதிலிருந்து பெரியார் கொள்கைகளை உள்வாங்கி பேசக்கூடியவங்க ரெண்டே ரெண்டு கட்சிக்காரங்க தான். ஒன்னு திமுக, இன்னொன்னு விசிகா. வேற யாரும் பெரியாரை கருத்து ரீதியாக உள்வாங்கி பேசினது கிடையாது.
ஓகே. ஆனா தலித் ஓட்டுகளை வந்து அவர் பிரிப்பாரு. இஸ்லாமியர்கள் பாருங்க, அந்த கேஸ் எல்லாம் அவர் தான் நடத்தியிருக்கிறாரு. இஸ்லாமியர் ஓட்டெல்லாம் அவர் பிரிப்பாரு. அந்த வக்ஃப் போர்டு கேஸை வந்து அபிஷேக் சிங் வச்சு அவர் தான் நடத்தணும் அப்படின்லாம் வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அப்போ அது வந்துடும், முஸ்லீம் ஓட்டு வந்துடும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்துடும், தலித் ஓட்டு வந்துடும் எல்லாம் ஒரு கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்களே.
அவங்களே சொல்லிக்க வேண்டியதுதான், அவங்களே சொல்லிக்க வேண்டியதுதாங்க. இது நீங்க ஏதாவது யாராவது ஒரு இஸ்லாமியர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, vijay வந்து உங்களுக்காக வேலை செஞ்சாருன்னு நம்புறீங்களா அப்படின்னு. யாராவது ஒரு இஸ்லாமியர்கிட்டலாம் வேணாம், ஒரு 10-20 பேர்ட்ட வேணாலும் கேட்டு பாருங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, துப்பாக்கி படம் எங்களுக்கு எதாவது நினைச்சாரு.
இஸ்லாமியர்களால் என் உயிருக்கு ஆபத்திற்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு கவர்னர்கிட்ட போய் மனுவை கொடுத்துட்டு இவர் தான் இஸ்லாமிய காவலரா ஸோ சிறுபான்மையினருக்கு தெரியுங்க யார் நமக்கான கட்சி அப்படிங்கிறது. சிறுபான்மையினருக்கும் தெரியும், தலித் மக்களுக்கும் தெரியும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அப்படியே போயிடுவாங்க. முதல்ல vijay கிட்ட எதுக்காக போகணுன்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு ரீசன் சொல்லுங்களேன்.
இல்ல புதுசா வந்திருக்கிறாரு.
இல்லை அட்லீஸ்ட் seeman கிட்டையாவது கூட சொன்னீங்கன்னா கூட நான் சொல்லுவேன், அவர் தமிழ் தேசியம்னு ஒன்று பேசுறாருங்க, அதுக்காவது seeman உக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லலாம். vijayக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு எனக்கு ஒரே ஒரு காரணம் வேலிடா சொல்லுங்க.
இல்ல, அவங்க vijay ஆதரவாளர்களே அப்படி சொல்ல மாட்டேன்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, எப்படினாலும் சரி அவர் ஆட்சி நல்லா இருக்காது அப்படின்னா இருந்துட்டு போட்டுமே ஒரு 5 வருஷம் கஷ்டப்படுங்களேன் அப்படிதான் சொல்றாங்க.
அப்புறம் நான் வேற என்ன சொல்ல? vijayக்கு நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடிய ஆள் யாராவது இருந்தாங்கன்னா எதுக்காக ஓட்டு போடுவேன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல அவங்களுக்கு தெரியலங்க நிஜமாவே ஏன் vijayக்கு ஓட்டு,
vijayக்கே தெரியலங்க ஏன் கட்சி ஆரம்பிச்சோன்னு.
எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டா அவங்களுக்கும் சொல்ல தெரியல. சரி புதுசா வந்திருக்கிறாருங்க நாங்க போடுவோம் அப்படின்றாங்க.
இது என்ன புது படமா ரிலீஸ் ஆயிருக்குன்னு டிக்கெட் வாங்கி போய் பாக்குறதுக்கு? vijay நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்க வேணாம்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா vijay வந்து ஒரு மக்கள் பிரச்சனைன்னு எதையாவது ஒண்ணு சொல்லட்டுமே, இந்த பிரச்சனைக்காக நான் அரசியலுக்கு வந்தேன், நான் வந்தேன்பா, நீட்டை ஒழிச்சு கட்டாம நான் விடமாட்டேன், அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லட்டுமே. இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, நீட்டுன்னு கூட வேணாம்ப்பா, அது சொன்னா உங்க முதலாளிகளுக்கு கோவம் வந்துடும். வேற ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை சொல்லி இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்களால முடிஞ்சா சொன்னாங்கன்னா நான் கூட vijayக்கு ஓட்டு போட்டுறேங்க.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.